ராஜி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே குமாரோட அம்மாவும் வராங்க. வந்த உடனே ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ குமாரோட அம்மா சொல்கிறாங்க, தயவு செய்து என் பையனை காப்பாற்று ராஜி, என் பையனை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் தானே அவனை பெற்றேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவனை எப்படியாவது வெளியே எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. நீ ஏதாவது பேசு ராஜி, தயவு செய்து, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து வராரு செந்தில். நிறைய பேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராரு. அதை பார்த்தோன்னே கதிர் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. என்ன இவ்வளோ பேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லாமே ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உள்ளே வராங்க. எல்லாருமே இருக்காங்க. என்னடா இது இவ்வளோ பேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் கேட்குறாரு. எங்கே ராஜி எங்கே, எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கூப்பிடுறாரு. எல்லாருமே அங்கே வராங்க. வந்தவுடனே எல்லாருமே பார்க்குறாங்க, என்னது இது இவ்வளோ பேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாருக்குமே நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் தெரியுமா, இன்னைக்கு எனக்கு சம்பள நாள், அதனால் நான் வந்து எல்லாருக்குமே கிஃப்ட் வாங்கிட்டு இருக்கேன், முதல் மாதம் சம்பளம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே ஆவலாக பார்க்குறாங்க. ஆனால் பாண்டியனுக்கு மட்டும் அப்படியே கடுப்பாகுது, அப்படியே கோவமாகவே பார்க்குறாரு. அம்மா உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக் எடுத்து கொடுக்குறாரு. இதில் சாரீ இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. ஏய் சூப்பராக இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்குடா அந்த சாரீ அப்படின்னு கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பாண்டியனுக்கு மட்டும் அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக அப்படியே கடுப்பாக பார்த்துட்ருக்காரு. நல்லா இருக்கு புடவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சரி டேய், இது வரைக்கும் எனக்கு தம்பியாக இருக்க ஒரு புடவை எடுத்து கொடுத்துருக்கியா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அக்கா உனக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. எப்படா பத்து வருஷத்துக்கு முன்னாடியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா பத்து வருஷமாக இருந்தாலும் நான் உனக்கு புடவை எடுத்து கொடுத்துருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாரு. சரி அடுத்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எல்லாருக்குமே எடுத்து கொடுக்குறாரு. உனக்கு உனக்கு ஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு செந்திலுக்கு கொடுக்குறாரு. ஏய் நல்லா இருக்குது, இந்த ஷர்ட்டை நீயே வச்சுக்கோ, நீ ஆஃபீஸ் போட்டு போ அப்படின்றாரு. இல்லை நான் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாருக்குமே கொடுக்குறாரு. சாரி எல்லாருக்குமே ஒரே மாதிரி கொடுக்குறாரு. பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஒரே மாதிரி இருக்குது சாரி, என்ன நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. கோமதியும் சொல்கிறாங்க. செந்தில் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சாமி கும்பிட சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு அவர் சாமியும் கும்பிட்டு வராரு. டேய் சம்பள பணம் இருந்தால் எடுத்து சாமி கிட்ட வெயிடா அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இல்லை அத்தை அதெல்லாம் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே பாண்டியனுக்கும் கொண்டு வராரு. அப்போ கோமதி கேட்குறாங்க, என்ன அப்பாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாவுக்கு வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே எனக்கு வேண்டாம் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, பையன் ஆசையாக வாங்கி கொடுக்குறான், நீங்கள் என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கோமதி ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி நல்லா தெரிஞ்சுக்கோ, முதல் மாதம் சம்பளம் வாங்கி இவன் இவ்வளோ காலி பண்ணியிருக்கான், பணத்தோட அருமை இவனுக்கு தெரியவே இல்லை. அதுவும் அவன் பொண்டாட்டி பத்து லட்ச ரூபா பணம் வாங்கி இந்த வேலையை வாங்கி கொடுத்துருக்கா. அவ்வளோ பணம், இதெல்லாம் நம்ம சரி பண்ணணும். இவ்வளோ பணத்தை செலவு பண்ணால் எப்படி? பொறுப்புன்றது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம், அது இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க விடுங்க, ஃபஸ்ட்டு மாதம் தானே, ஏதோ புள்ள ஆசையில் வாங்கிட்டு வந்திருக்கான், அவனை போய் இப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க.
இங்கே பாருடி, நல்லா தெரிஞ்சுக்கோ, பொறுப்புன்றது ஆரம்பத்துலேருந்தே வரணும். ஃபஸ்ட்டே நம்ம விட்டுட்டா அதே மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அவன் எல்லாம் நல்லா தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அப்படியே அவருக்கு மட்டும் கோவமாக வருது பாண்டியனுக்கு. எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்கார். அப்பா அந்த வாட்சை வாங்கிக்கப்பா, உ உங்களுக்காக தான்ப்பா நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. கோமதி சொல்கிறாங்க, என்னங்க வாங்கிக்கங்க, புள்ள பாசமாக வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.